Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், திருஷ்டி கழிக்க பூசணிக்காயை ஏன் பயன்படுத்துகிறார்கள் தெரியுமா? Tamil T V dot com. புதுமனை புகுவிழா போன்ற பல நேரங்களில் வீட்டின் முன் சாம்பல் பூசணிக்காயை கட்டி தொங்கவிடப்படும் பழக்கம் நமது கலாச்சாரத்தில் இருக்கிறது. பூசணிக்காயை ஏன் கட்டுகிறார்கள்? அந்த காய்க்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு? உணவுகளில் மிகவும் அதிக பிராணசக்தி கொண்ட சில உணவுகள் உள்ளன. அந்த உணவுகளிலும் மகா பிராணசக்தி கொண்டது சாம்பல் பூசணி. அந்த காய் மிக அதிகமான நேர்மறை பிராணசக்தி கொண்டது. எனவேதான் அதை வீட்டு முன்பு கட்டி தொங்க விடுகிறோம். புதிய வீட்டில் குடியேறும் போது சில தீய சக்திகள் அங்கே இருக்கலாம். எனவே ஒரு பூசணிக்காயை நம் வீட்டின் முன் கட்டும் போதே அந்த இடத்தில் உண்டாகும் நேர்மறை அதிர்வுகள் அந்த இடத்தில் உள்ள எதிர்மறை சக்திகளை அகற்றி விடுகின்றன. நாம் அதை சாப்பிடும்போது அது நமக்கு மிகவும் நல்லது செய்கிறது. ஆனால் நம் கலாச்சாரத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. நம் வீட்டிலேயே ஒரு பூசணிக்காயை வளர்த்தாலும் அதை அந்தணருக்கு தானமாக கொடுத்துவிடும் பழக்கம் இருந்தது. நீங்கள் அதை தானமாக கொடுக்கும் போது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். வாங்குபவர்க்கோ இங்கேயே நல்ல உணவு கிடைத்து விடுகிறது. குறிப்பாக வட இந்தியாவில் கீழ் ஜாதியினர் பூசணிக்காய் சாப்பிடுவது தடை செய்யப்பட்டிருந்தது. ஏனெனில் பூசணிக்காய் சாப்பிடுபவருக்கு உடலும் மனமும் கூர்மையாவதால் அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியாது. எனவேதான் அவர்கள் பூசணிக்காய் சாப்பிடுவதிலிருந்து தடை செய்யப்பட்டனர். ஆனால் இப்போது அது போன்ற கட்டுப்பாடுகள் ஏதும் இல்லை. பூசணிக்காயை தொடர்ந்து சாப்பிடும் போது நம் மனம் மிகுந்த விழிப்புணர்வை அடைகிறது. புத்தி கூர்மையும் புத்துணர்வும் சமநிலையும் அதிகரிக்கிறது. இவ்வளவு பிராணசக்தியுடன் இருப்பதால் தான் வீடு கட்டி புதிதாக குடியேறும் போது அனைத்து எதிர்மறை சக்திகளையும் களைவதற்காக ஒரு வாய்ப்பாக பூசணிக்காயை பயன்படுத்துகிறார்கள். Tamil T V dot com. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், திருஷ்டி கழிக்க பூசணிக்காயை ஏன் பயன்படுத்துகிறார்கள் தெரியுமா?
மீண்டும் நாளை மற்றுமொரு palasarakkuடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.